இன்றைக்கி நான் பால் பன் செய்ய போகிறேன். அதுக்கு கால் கப் தயிர் எடுத்திருக்கேன். புளிக்காத தயிரை எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பொடி பண்ண சர்க்கரை எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா கலந்துக்கலாம். டம்ளர் மைதா எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர், அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர் மைதா எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் நெய். இதை இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மெழுகலாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா இப்படி வடை தட்டுறதுக்கு போடுவோம்ல உளுந்து, அந்த மாதிரி இப்படி இருக்கணும், பந்து மாதிரி. இது அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நான் எடுத்த மாவுக்கு இப்போ ஜீரா ரெடி பண்ணணும். அதுக்கு முக்கால் கப் சர்க்கரை, கால் கப் தண்ணி ஊற்றி ஜீரா ரெடி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பிசு பிசு தன்மை வந்தோடனே அதை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணி பன் பொரிக்க அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுத்து எடுத்து இப்படி போட்டுடணும். இதை காட்டி எடுக்கிறேன். எடுத்து இப்படி போட்டு மேலே பாருங்கள், அப்படியே அந்த பால் பண்ணுக்குள்ளே அந்த இது இருக்குது பாருங்கள், ஸ்ட்ரக்சர். இப்போ இதை எடுத்து ஜீராவில் போட்டுடலாம். இந்த இருக்குது ஜீரா, அப்படியே ஜீராவில் போட்டுடலாம். இதை ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. சும்மா ஜீராவில் பட்ட உடனே ஜீராவோட இது இது ரொம்ப நேரம் ஜீராவில் ஊற வைக்க வேண்டாம். ஜீரா மேலே கோட்டிங் மாதிரி கொடுத்த உடனே அப்படி எடுத்து வச்சிடலாம். அது அப்படியே ஊறிடும் உள்ள. இப்போ இதை அப்படியே மேலே ஊற்றிடலாம். பால் பன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.